அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறையாதீனம் குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை. தலம் திருப்பனையூர், பண் சீகாமரம், ராகம் மாயா மாளவ கௌளை, தாளம் மிஸ்ரசாபு. மிஸ்ரசாபு ரெண்டு தட்டு மேல ரெண்டு தட்டு கீழே. தக்கீட தக்க திமி தக்கீட தக்க திமி தக்கீட தக்க திமி. இது பண்ணுல வரும். பாராயண முறையில பாத்தீங்கன்னா மூணு கவுண்ட். தக்கீட தக்க திமி தக்கீட தக்க திமி தக்கீட தக்க திமி. இப்ப நம்ம பாட்டுக்கு போலாம். திருச்சிற்றம்பலம். மாட மாளிகை கோபுர தொடு மண்டபம் வளரும் வளர்கோழில் பாடல் வண்டரையும் பழன திருப்பனையூர் தோடு பெய்தொரு காதினர் குழை தூங்க தொண்டர் துள்ளி பாட நின்று ஆடு மாறு வல்லார் அவரே அழகியரே. நாறு செங்கழு நீர் மலர் நல்ல மல்லிகை சண்பகத்தோடு சேரு செய்கழனி பழன திருப்பனையூர் நீரு பூசினையாடி தன்னை நினைப்பவர் தம் மனத்தராகி நின்று ஆறு சூட வல்லார் அவரே அழகியரே. செங்கண் மேதிகள் சேடெறிந்து தடம்படிதழி சேலின தோடு பைங்கண் வாழைகள் பாய் பழன திருப்பனையூர் திங்கள் சூடிய செல்வனார் அடியார் தம் மேல் வினை தீபராய் வீடு அங்கிருந்துரைப்பார் அவரே அழகியரே. வாழை பாய மலங்கிலங்கையல் வரிவரால் உகழும் கழனியுள் பாலை ஒன் கமுகம் படை சூழ் திருப்பனையூர் தோளுமாகமும் தோன்ற நட்டமிட்டாடுவாரடி தொண்ட தங்களை ஆளுமாறு வல்லார் அவரே அழகியரே. கொங்கையார் பலரும் குடைந்தாட நீர் குவளை மலர் தர பங்கயம் மலரும் பழன திருப்பனையூர் மங்கை பாகமும் மாடோர் பாகமும் தாமுடையவர் மான்மழுவியோடு அங்கை தீ உகப்பார் அவரே அழகியரே. காவிரி புடை சூழ் சோணாட்டவர் தாம்பரவிய கருணையங்கார பாவிரி புலவர் பயிலும் திருப்பனையூர் மாவிரி மட நோக்கி அஞ்ச மத கரி உரி போர்த்துகந்தவர் ஆவினைந்துகப்பார் அவரே அழகியரே. மரங்கள் மேல் மயிலாள மண்டபம் மாட மாளிகை கோபுரத்தின் மேல் திறங்கள் வன்முகவள் புகப்பாய் திருப்பனையூர் துரங்கள் வாய் பிளந்தானும் தூமல தோன்றலும் அறியாமை தோன்றி அரங்கிலாடவல்லார் அவரே அழகியரே. மண்ணிலா மழவம் மதித்தர மாட மாளிகை கோபுரத்தின் மேல் பன்னியாழ் முரலும் பழன திருப்பனையூர் வெண்ணிலா சடை மேவிய விண்ணவரோடு மன்னவர் தோழ அண்ணலாகி நின்றார் அவரே அழகியரே. குறைநங்குதி கொள்ள தேனுக குண்டு தன்வயற் கெண்டை பாய்தர தன்கழனி பழன திருப்பனையூர் இரக்கம் இல்லவரைந்தொடைந்தலை தோளிருபது தாழ் நெறிதர அரக்கனை அடர்த்தார் அவரே அழகியரே. வஞ்சி நுண்ணிடை மங்கை பங்கினர் மாதவர் வளரும் வளர் கோழில் பஞ்சின் மெல்லடியார் பயிலும் திருப்பனையூர் வஞ்சியும் வளநாவலூரன் வன பகை அவள் அப்பன் மண் தொண்டன் செஞ்சொல் கேட்டுகப்பார் அவரே அழகியரே. வஞ்சியும் வளநாவலூரன் வனப்பகை அவள் அப்பன் மண் தொண்டன் செஞ்சொல் கேட்டுகப்பார் அவரே அழகியரே. செஞ்சொல் கேட்டுகப்பார் அவரே அழகியரே. அவரே அழகியரே. அவரே அழகியரே. திருச்சிற்றம்பலம்.